இந்த வாரம் நம்ம பார்க்குறது சிறுகதைகள் வாரம். அதில் நேற்று பார்த்தோம் தாய்மையின் வீரம். இன்றைக்கி பார்க்க போகிறது தாய்மையின் தவிப்பு. ஒரு அழகான செல்ஃபோன் கடை. அந்த கடைக்கு ஒரு படிக்காத ஒரு கிராமத்து பெண்மணி, ரொம்ப முதிய பெண்மணி வராங்க. அந்த ஃபோனை கையில் எடுத்துகிட்டு வராங்க. நல்ல இப்போ நம்மக்கிட்ட இருக்க இல்லையா ஆண்ட்ராய்டு, அப்புறம் ஐஃபோன், அந்த மாதிரி இல்லாமல் சாதாரண ஃபோன், அந்த பட்டன் ஃபோன் சொல்லுவாங்க இல்லையா, அதை கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு, தம்பி இது சரியாக வேலை செய்யலை, கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பையன் சொல்கிறான், இல்லைம்மா நல்லா தான் வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறான். கொஞ்சம் நேரம் செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் இல்லையே நான் வேலை செய்யலைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா செய்யுது இது அப்படின்னோடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லைப்பா என் பையன் அடிக்கடி ஃபோன் பண்ணுவான், அவன் வந்து வெளிநாட்டில் இருக்கான், முதல்ல ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணான், அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணான் பண்ணுவான். ஆனால் ஒரு முறை கேட்டு சொன்னால், அம்மா ரொம்ப வேலை ஜாஸ்தியாக இருக்குமா, சாப்பிட கூட நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இப்போ ஃபோன் வரலப்பா, ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகுது, சாப்பிட்டானா தூங்கினானா எப்படி இருக்கான் ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அம்மா. அப்போ அந்த பையன் சொல்கிறான், அம்மா நீங்கள் ரெண்டு பட்டன் இருக்குது இல்லைங்களா, இது சிவப்பு பட்டன் அமுத்தினா கட் பண்ணணும் ஃபோனை, பச்சை பட்டன்னா நம்ம வந்து பேசலாம் அப்படின்னு சொன்னான். ஆமாப்பா இதுவும் என் பையன் தான் சொல்லி கொடுத்தான், என் பையன் முத முத வரும்போது வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கொடுத்துட்டு திருப்பி சொல்கிறாங்க, இல்லைப்பா எதுக்கும் செக் பண்ணுப்பா, பண்ணாமல் இருக்க மாட்டான் அப்படின்னோடனே அந்த பையன் உடனே பார்க்குறான். அவனுக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா அதில் அந்த யூஸ்வலாக வரும் இல்லையா அந்த கம்பெனி ஃபோன்ஸு டாப்அப் பண்ணுறதுக்கு, அப்புறம் இதெல்லாம் அந்த மாதிரி ஃபோன் கால்ஸ் தான் நிறைய ரெக்கார்ட் ஆகிருக்கு. அவனோட பையனோட நம்பர்லேருந்து எந்த காலும் இல்லை. அதாவது அவனோட பையனோட பேரையும் சொல்கிறாங்க, சொல்லி அவனோட அந்த பேரில் ஏதாவது ஃபோன் வந்திருக்கா பாருன்னு. இவனுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அந்த அம்மாவை பார்க்கும்போது ரொம்ப இதுவாக இருக்காங்க, பிள்ளையோட ஃபோன் வரலையேன்னு. உடனே இவன் சொல்கிறான், அம்மா அம்மா வந்திருக்குமா, நான் தான் தப்பாக சொல்லிட்டேன், ரெண்டு வாட்டி வந்திருக்கு, நீங்கள் வந்து க்ரீன் பட்டன் அமுக்கிறதுக்கு பதிலாக சிவப்பு பட்டன் அமுக்கியிருக்கீங்க போல், அதனால தான் அவங்களுக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு வந்து காலையிலன்னும் போது நமக்கு நைட்டாக இருக்கும் இல்லையா, நீங்கள் தூக்க கலக்கத்தில் அமுக்கியிருப்பீங்க, ஐயையோ என் குழந்தை பாவம் என்ன பேசணும்னு நினச்சானோ அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அம்மா. சொல்லிவிட்டு சரிப்பா இப்போ திருப்பி எப்போ பண்ணுவான்னு தெரியல, பார்க்குறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க. இவன் வந்து ஆக்சுவலாக பொய் சொல்கிறான். அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த பொய்யை சொன்னது. அந்த அம்மா வெளியில் போயிடுது. அப்போ ஏன் நம்ம இப்படி பொய் சொன்னோம் பொய் சொன்னோன்னு அப்போ உடனே திருவள்ளுவர் கொஞ்சம் துணைக்கு எடுத்துக்கிறான். பொய்மையும் வாய்மை எடுத்த புரை தீர்ந்த நன்மை பயக்குமேனேன் அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல, ஸோ அந்த அம்மாவை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்கு நான் சொன்னது இது அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு குறுகுறுப்பு, என்ன நம்ம வராத ஃபோனை வந்ததுன்னு சொல்லிட்டோம், அந்த அம்மா எப்படி மனசு ஒரு திருப்தியோடு போயிருக்கு அப்படின்னு. உடனே என்ன நினைக்கிறான், சரி இன்றைக்கி என்ன பண்ணுவோம், கடை மூடும்போது நம்ம அந்த பையன் மாதிரி பேசுவோம், கொஞ்ச நாளைக்கு பண்ணுவோம், வாரத்துக்கு ஒரு தரம். அதுக்கு பிறகு அவன் பையன் வந்து வந்தான்னா அப்போ தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறான். உடனே அந்த அம்மா வந்து போயிடுது. இவன் வந்து அப்படியே பரபரப்பாக வேலை செய்கிறான். மனசு ஃபுல்லாக அந்த முதல்ல காலையில் பார்த்த அந்த அம்மாவோட முகம் தான் நிற்கிது. எப்படி பேச போகிறோம், என்ன பேச போகிறோம் ஒன்றும் தெரியல, இது கரெக்டாக தப்பாக எதுவுமே தெரியல. உடனே என்ன பண்ணுறான், ஈவினிங் கடையெல்லாம் பூட்டிட்டு வெளில வரும்பொழுது ஃபோன் எடுக்கிறான். உடனே அந்த அம்மா எடுக்குது. எடுத்துட்டு அது அதுவும் அவன் சொல்லி அனுப்புகிறான், அம்மா நீங்கள் மிஸ் பண்ணாமல் எடுங்கம்மா ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த அம்மா எந்த நம்பராக இருந்தாலும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்குது. எடுத்த உடனே இவன், அம்மா நான் தான் பேசுகிறேன், நம்பர் மாறிடுச்சுமா, அதனால உங்களுக்கு தெரியல போல், எப்படிம்மா இருக்கீங்க, சாப்பிட்டீங்களாம்மா, தூங்கினீங்களாம்மா? அந்த அம்மா ரொம்ப சந்தோஷமாக, சாப்பிட்டியா த த தம்பி, என்ன வாரத்துக்கு ஒரு முறை வச்சு குளிக்கிறியாப்பா, உடம்பு சுகமாக இருக்கியா, ஒன்றும் பிரச்சனை இல்லையாப்பா உனக்கு, நான் இங்கே நல்லா இருக்கேன்ப்பா. அம்மா உங்களுக்கு எதாவது பணம் அனுப்ப, என்ன பணமா, எனக்கு எதுவும் வேணாம்ப்பா, எனக்கு வர காசே போதும், அதுலேயே நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுது அந்த அம்மா. உடனே அந்த ஃபோனை வச்சுட்டு அவன் வந்து வீட்டுக்கு வரான். உள்ளே நுழையும் பொழுது அவங்க அம்மா படத்தில் சிரிக்கிறாங்க. மகனே, ரொம்ப அழகான வேலை நீ செஞ்சுருக்க, உன்னை பெற்றதின் பெருமை எனக்கு இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது, அதை ஒன்று ஆற தழுவ முடியாத எட்டாத நிலையில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அந்த படம். ஸோ அம்மா சிலருக்கு இல்லை, சிலருக்கு மகன்கள் இல்லை. அது ஒரு பெரிய வலி. ஒரு அந்த தாய்மை, அந்த மகன், அந்த தாய் மகன், தாய் மகள், அந்த அந்த உறவானது வந்து சொல்லுவாங்க இல்லையா, தொப்புள் கொடி உறவு அப்படிங்கிறது. அதனால் தாய் இருக்கும் பொழுது அவளை மகிழ்ச்சிங்க பேசி, அவங்க எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. உங்ககிட்ட காசு பணம் பங்களா எதுவும் அவங்களுக்கு தேவையில்லை. அம்மா எப்படி இருக்க, சாப்பிட்டியா, அந்த ஒரு வார்த்தையை எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைகளையும் அந்த தாய் அன்புக்கு ஏங்க விடாதீங்க யாரும். அது இழந்தவருக்கு மட்டும்தான் அந்த வலி தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் இது தாய்மையின் தவிப்பு கதை. நன்றி. இது உங்களுக்கு டக்குன்னு உங்களுக்கு தோணும், என்ன இன்னைக்கு இவங்க ஒரு ரிப்பனோட உட்காந்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணமும் சொல்கிறேன். இது ஜூலை வாரம் வந்து சார்கோமா கேன்சர் அப்படிங்கிற ஒரு கேன்சரோட வாரம் இது, மாதம் இது, போன் கேன்சரோட. ஸோ ஈவிங் சர்க்கோமா அப்படிங்கிற அந்த நோயினால் இழந்த என் மகன் அவனுடைய ஆத்மா சாந்தி அடையும். அவன் நினைத்த ஒரு செயல் வந்து ஈவிங் சர்க்கோமாக்கு என்னால் அதிகப்படியான ஹெல்ப் பண்ண முடியாட்டி கூட ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரிப்பனோட உங்கள்கிட்ட இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன். தயவு செய்து சரியான நேரத்தில் சாப்பிடுங்க இளைஞர்கள் யாரும், அது எந்த கம்பெனியில் வேலை செஞ்சாலும் சரி, எந்த துறையில் இருந்தாலும் சரி, சரியான நேரத்துக்கு ரெஸ்ட் எடுங்க. உங்களுடைய பணத்தை விட மிக பெரிய பொக்கிஷம் நீங்கள் தான் உங்கள் அப்பா அம்மாக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுக்காக தான். நன்றி.